விவசாய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம தென்னையில் அதிக மகசூல் எடுக்க கொத்து கொத்தாக காய்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். தென்னை வந்து முக்கியமான பயிர். தென்னையை பார்த்தா இளநீர், பிள்ளையை பார்த்தா கண்ணீர்னு பழமொழி கூட இருக்குது. அதனால் வந்து தென்னை வச்சோம்னா நம்ம கடைசி காலத்தில் வந்து அது வந்து எப்படினாலும் வந்து மகசூல் கொடுத்து நமக்கு இறுதி வரை நமக்கு வந்து தென்னையில் வந்து ஒரு ஆதாரம் இருக்குது அப்படின்றக்காக தான் இன்றைக்கி எல்லாருமே தென்னைக்கு போகிறாங்க. அதுவும் இல்லாமல் அதனோட அனைத்து பாகங்களும் உபயோகமானது தென்னைக்கு. தென்னையில் வந்து நமக்கு வேஸ்ட்டு அப்படின்றது எதுவுமே இல்லை. தென்னையில் எல்லா பொருளும் வந்து நம்ம உபயோகப்படுத்தக்கூடியதான். அதில் என்ன முக்கியமாக மகசூல் அதிகரிக்கணும் என்ன பண்ணுறதுன்னா உர மேலாண்மை தான் முக்கியங்க. ஏன்னா உரம் வந்து தென்னைக்கு முக்கியமானது. 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குது. பயிருக்கு தேவை வந்து 16 வகையான ஊட்டச்சத்துக்கள். இதில் பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள். பேரூட்டச்சத்து, இரண்டாவது நிலை சத்து, மூணாவது வந்து நுண்ணூட்டம். நுண்ணூட்டம்னா மைக்ரோ நியூட்ரியன்பாங்க. இந்த மூன்று வகையான சத்துக்களும் தென்னைக்கு மிக முக்கியமானது. இதில் பேரூட்ட சத்துக்கள் மட்டும் அதிகமாக கொடுத்துட்டு ரெண்டாம் நிலை சத்துக்கள் கொடுத்துட்டு நுண்ணூட்ட சத்துக்கள் கொடுக்கல அப்படின்னாலும் மகசூல் வந்து பாதிக்கும். அதனால் வந்து இந்த மூன்று வகையான சத்துக்களை வந்து கரெக்டான அளவில் கொடுக்க வேண்டியது மிக முக்கியமானது. இப்போ பேரூட்ட சத்துக்கள் வச்சுங்களேன், இப்போ மரம் வச்சு ஒரு 5 வருடத்திற்கு மேலே ஆயிருச்சு அப்படின்னா வந்து நம்ம உரத்தை வந்து அதிகமாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமான இயற்கை உரங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே போதும். தென்னை மகசூல் வந்து 3லேருந்து 5 வருஷம் ஆரம்பிச்சிடும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா யூரியா, இப்போ தலைச்சத்து சொல்கிறோம் இல்லையா, தலைச்சத்து எண், தலைச்சத்துக்கு வந்து யூரியா வந்து ஒரு 280 கிராம் ஒரு மரத்திற்கு. அதுக்கடுத்து சூப்பர் பாஸ்பேட் எஸ்எஸ்பிமாங்க, super phosphate SSP single super பாஸ்பேட்மாங்க, அது வந்து 160 கிராம். அதுக்கடுத்து பார்த்தாங்கன்னா MOP potash அப்படிம்பாங்க, மியூரட் ஆஃப் பொட்டாஸ், இது வந்து 600 கிராம் ஒரு மரத்திற்கு. மிக முக்கியமானதுங்க. இதை கொடுக்கணும். இதை வந்து வருடத்திற்கு 2 முறை கொடுக்கணும். வருடத்திற்கு 2 முறை கொடுக்கணும். எப்போ வருடத்திற்கு 2 முறைன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஜூன் ஜூலை, அதாவது நமக்கு வந்து 2 வகையான சீசன் இருக்குது. தென்மேற்கு பருவக்காற்று, இன்னொன்று வந்து வடகிழக்கு. அது வர்றது தென்மேற்குனா ஜூன் ஜூலையில் வரும். அந்த மழை வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அந்த உரங்கள் எல்லாம் வந்து கரைந்து பயிர் எடுத்துக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். அடுத்தது வந்து வடகிழக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் நவம்பரில் நமக்கு மழை வரும். அந்த சமயத்தில் வந்து ஒரு முறை வைக்கணும். இப்போ வருடத்திற்கு 2 முறை வைக்கும்போது நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கிது. இது எப்படி வைக்கிறதுன்ற ஒரு முறை இருக்குங்க. வட்டை பாத்தி எடுத்துக்கிறோம். நம்ம வட்டை பாத்தி எடுத்துகிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், எங்கே கிளைகள் வந்து இப்படி இறங்குதுன்னு பார்த்து அதுக்கு நேராக வட்டை பாத்தி எடுக்கணும். வட்டை பாத்தி எடுத்து முதல் 6 மாதம் வந்து இந்த பக்கம் வைக்கணுங்க. முதல் 6 மாதம் வந்து மரத்தோட அடுத்த 6 மாதம் வந்து அடுத்த பக்கத்தில் வைக்கணும். இப்படி வைத்து மண்ணை போட்டு மூடிடணும். மூடிட்டு நம்ம வந்து தண்ணி பாய்ச்சணும். இந்த மாதிரி வருடத்திற்கு 2 முறை நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா வந்து மகசூல் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா வட்டப்பாத்தி வந்து நீங்கள் அகலப்படுத்திட்டே போகலாம். மரம் சின்னதாக இருக்கும்போது 3 அடி இருக்கும், அடுத்து 4 அடி வரும், அதுக்கடுத்து 5 அடி வரை இருக்கும். ஏன் அப்படி அகலப்படுத்தோம்னா அந்த இடத்துல வந்து இளநிலை வேர்கள், வேர் வந்து தென்னையில் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா, நம்ம இங்கே வச்சோம்னா வேர் எடுத்துக்காது. இந்த வேரோட எட்ஜில் வைக்கும்போது தான் நம்ம உரம் வந்து இந்த பென்சில் திக்னஸில் சிவப்பு கலர் இளம் வேர் இருக்குங்க, இளம் வேர். அதுதான் நம்ம வந்து வைக்கக்கூடிய உரத்தெல்லாம் எடுக்கக்கூடியது. அதனால் வந்து அந்த இளம் வேர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இங்கே மரத்தோட எங்கே முடியுதுன்னு பார்க்கணும். மேலே நீங்கள் தலையை தூக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், மரத்தோட தென்னங்கீற்று இருக்கு இல்லையா, தென்னங்கீற்று எங்கே முடியுதுன்னு பார்த்து அதுக்கு நேராக வந்து வட்டப்பாத்தி எடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து நல்லா இளம் சிவப்பு நிற வேர்கள் இருக்கும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பசுந்தாள் உரம் வந்து மிக முக்கியமானதுங்க. பசுந்தாள் உரம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சணப்பு இருக்கு இல்லையா, சணப்பை, அந்த சணப்பை வந்து நீங்கள் நல்லா தூவி விட்டு அந்த பூ வர்றதற்கு முன்னாடி, பூ வருவதற்கு முன்பாக வந்து அதை நல்லா மடக்கி ஓட்டி அந்த வட்டப்பாத்தியில் போட்டு மூடிட்டிங்கன்னா அது வந்து இயற்கையாகவே உங்களுக்கு தலைச்சத்து மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லா வகையான சத்துக்களையும் அதில் கொடுக்குது. அதனால் அது சணப்பை மிக முக்கியமாக பண்ணணும். இன்னொன்று வந்து மகசூல் அதிகமாக வரும்னா நீங்கள் இடைவெளி பார்த்துக்கணும். அது 70 மரங்கள் இருக்கணும், 25க்கு 25 அடி வந்து ஒரு ஸ்பேசிங் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நல்லா அதுக்கு தேவையான காற்று, வெளிச்சம், ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே எடுத்துகிட்டு பயிர் வந்து அதிகமான காய்க்கு வைக்கும். இப்போ பக்கத்தில் பக்கத்தில் நட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அணில், மரநாய் அதோட தாக்குதல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து குறும்பை வந்து ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு தண்ணியை குடிச்சிருங்க. அதனால் நிறையா வந்து குறும்பை உதிரும். அதனால் உங்களுக்கு ஸ்பேஸிங் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப நெருக்கி நெருக்கி இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்துகிட்டு ஸ்பேஸிங்கை கிளியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். இன்னொன்று வந்து தண்ணீர். தண்ணீர் மிக முக்கியமான தேவைங்க. அதிக அளவிலான தண்ணீரை எடுத்துக்கக்கூடியது உங்களுக்கு வந்து தென்னை மரம். தண்ணீர் உங்களுக்கு இல்லை, தண்ணீர் கம்மியாக இருக்குது அப்படின்னா முக்கியமாக வந்து நீங்கள் சொட்டு நீர் பாசனத்துக்கு போயிடணும். சொட்டு நீர் பாசனம் போனீங்கன்னாவே உங்களுக்கு மகசூல் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா 100லேருந்து 120 லிட்டர் வரைக்கும் ஒரு மரத்துக்கு வந்து டெய்லி தினமும் தண்ணீர் தேவை. அப்போ 100 லிட்டர் தண்ணீர் இருக்குன்னா உங்களுக்கு பார்த்துக்கோங்க, ஒரு ஏக்கருக்கு 70னா 70 மரம்னா 7000 லிட்டர் வந்து உங்களுக்கு வந்து 7000 லிட்டர் வந்து உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதுங்க, டெய்லி தேவை. அப்போ அதை சொட்டு நீர் பாசனம் மூலியமாக கொடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போய் உங்களுக்கு ஆவியாகி வேஸ்ட் ஆகாமல் உங்களுக்கு தண்ணீர் வந்து முழுமையாக உங்களுக்கு தென்னை மரத்துக்கு கிடைக்கும். அதனால் வந்து மகசூல் வந்து மிக அதிகமாக இருக்கணும், அப்போ அதிகரிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் கரெக்டாக கிடைக்கணும் அப்படின்னா கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வட்டப்பாத்தி போட்டிருப்பீங்கல்ல, அதுக்கு மேலே தென்னை மட்டங்களை வந்து இந்த குவித்து இந்த மாதிரி குவிய பகுதி வந்து மேலே வர்ற மாதிரி வச்சு அடுக்கி வச்சிடணும். அப்படி அடுக்கி வச்சுட்டு இதுக்கு உள்ளே நீங்கள் சொட்டு நீர் பாசனம் மூலமாக தண்ணி பாய்ச்சினிங்கன்னா தண்ணி உள்ளே இறங்கிரும். இது மேலே வந்து நீங்கள் தென்னை மட்டையோ அல்லது இதை அடுக்கி வச்சிட்டிங்கன்னா ஆவியாதல் மூலியமாக வந்து தண்ணீர் வந்து வீணாகாத தடுக்க முடியும். வெயில் காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வெயில் காலத்தில் நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா தண்ணியும் கம்மியாக கிடைக்கும். அதனால் வந்து குறைந்த அளவில் தண்ணியில் வந்து ஆவியாகாமல் எல்லாமே செடிக்கு கிடைக்கணும்னா இந்த மாதிரி மெத்தடை கடைபிடிக்கணும். இதை தவிர வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து மிக முக்கியமானது. நுண்ணூட்ட சத்துக்கள் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துத்தநாக சல்பேட், ஜிங்க் சல்பேட்னு சொல்லுவாங்க. துத்தநாக சல்பேட் இது வந்து ஒரு 200 கிராம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா போராக்ஸ் வந்து 100 கிராம். இன்னும் வந்து ஜிங்க் காப்பர் சல்ஃபேட் போயிட்டேன்னா துத்தநாகம் வந்து ஜிங்க் சல்ஃபேட். அதுக்கடுத்து வந்து காப்பர் சல்ஃபேட், காப்பர் இது வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம். அதுக்கடுத்து MnSO4 manganesium sulphate, Mg கிடையாது, மாங்கனீசியம் சல்ஃபேட் இது ஒரு 100 கிராம். அதுக்கடுத்து சோடியம் மாலிப்டினம். ஏன்னா இது எல்லாமே நுண்ணூட்ட சத்துங்க. இந்த நுண்ணூட்ட சத்துக்களும் மிக முக்கியமான பங்கு வகிக்குது இந்த தென்னையோட மகசூல் கூட்டுறதுக்கு. மாலிப்டினம் வந்து 10 கிராம். இதை வந்து வருடத்திற்கு 2 முறை, வருடத்திற்கு 2 முறை மரத்திற்கு நீங்கள் வைக்கணும். இதை 10 லிட்டர் தண்ணீரில் கலந்து ஊற்றலாம், அல்லது வந்து நீங்கள் ஒரு மணல்லையோ அல்லது குப்பையிலையோ கலந்து கூட நீங்கள் வைக்கலாம். எப்படினாலும் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இந்த பேரூட்ட சத்துக்கள் கொடுக்கும்போது அதோடு தவிர இந்த நுண்ணூட்ட சத்துக்களையும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா தான் வந்து நமக்கு தேவையான, ஏன்னா போராக்ஸ் வந்து மிக முக்கியமான சத்துங்க. ஏன்னா ஒல்லிக்காய் விழுகிறதுக்கு வந்து இது முக்கிய காரணம். மற்ற வந்து பார்த்திங்கன்னா காய் பெருக்கிறதுக்கு, உள்ளே வந்து அதிகமாக வர்றதுக்கு மற்ற எல்லா நுண்ணூட்ட சத்துக்களும் இது கலந்துருக்கு. வெறும் பேரூட்ட சத்துக்கள் மட்டும் வைக்கிறதோட மட்டும் இல்லாமல் இந்த நுண்ணூட்ட சத்துக்களை கலந்து வச்சுட்டு அப்புறம் சணப்பை இதெல்லாம் போடுறதுனால உங்களுக்கு கொத்து கொத்தாக காய் காக்கும், அதிக மகசூல் எடுக்கும், நல்ல விலையும் போகும் உங்களுக்கு என்பதை கூறுகிறேன். மேலும் வந்து நம்ம சேனல் வந்து வேளாண்பீடியா, இதில் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து விவசாயிகளாகிய நீங்கள் வந்து இதில் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எனக்கு வந்து இன்னும் நிறையா வீடியோ போடணும் அப்படின்ற ஆர்வம் வரும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் அப்படின்றதையும் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு காணொலியை செஞ்சு உங்களுக்கு பதிவிடுறதற்கு நான் முனைகிறேன். நன்றி, வணக்கம்.